sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திர பகவான் மூன்றாம் இடத்திற்கு சென்றிருப்பதனால் சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்து சந்திர மங்கள யோகமாக அமைந்திருக்கிறது. குருவுடன் சேர்ந்திருக்கும் போது குரு சந்திர யோகம் இருந்தது. செவ்வாயுடன் சேரும்போது சந்திரமங்கள யோகம். ஸோ மேஷராசி நேயர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் சந்திரனுடன் இருப்பது நல்ல ஒரு மன நிம்மதியும் குழப்பத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒன்றாக இருக்கும். மன தைரியங்கள் அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் முருகனை வழிபாடு செய்வதோ அல்லது ராகு காலத்தில் துர்கையை வணங்குவதோ இன்று நீங்கள் நினைத்த காரியத்தில் ஜெயமடையலாம். ரிஷபராசி அன்பர்கள், குடும்பஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் இருப்பதனால் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனம் தேவை. அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் விவாதங்கள் வேண்டாம். இன்று நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. ராசியில் குரு பகவானும் இரண்டாம் இடத்தில் சந்திரன் செவ்வாய் இருப்பதனால் ரிஷபராசி நேயர்களுக்கு மன கிளேசங்களோ அல்லது மனதில் குழப்பங்களோ எழும். செவ்வாய்க்கிழமையான இன்று விநாயகர் பெருமானுக்கு தீபம் ஏற்றி அபிஷேகம் செய்வது நல்லது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்து இருப்பதனால் சின்ன சின்ன மனக்குறைகள் அல்லது மன கிளேசங்கள் இருக்கலாம். பெண்களுக்கு குறிப்பாக இந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லை கர்ப்பிணி பெண்கள் இவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஹார்மோனல் இம்பேலன்சஸ் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்றைய நாளில் அது சற்று அதிகரிக்கலாம். ஸோ சந்திரன் செவ்வாய் ராசியில் இருக்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடகராசிக்காரர்கள், ராசிநாதன் சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாயுடன் இருப்பது விரயமாக அமைந்திருக்கிறது. இன்று அரிசி தானம் செய்வது நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு இன்று விரய செலவுகள் காத்திருக்கிறது. கடன் கொடுப்பதோ கடன் பெறுவதோ இன்றைய நாளில் தவிர்க்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று சகோதர சகோதரிகளால் மனக்குழப்பங்கள் வரும். ஆகவே விவாதங்களை தவிர்க்கவும். சிம்மராசி அன்பர்கள், ராசிநாதன் சூரியன் கேதுவுடன் இரண்டாம் இடத்தில் இருப்பதும் சந்திரன் லாபத்தில் செவ்வாயுடன் இருப்பதும் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் வியாபாரங்கள் பெருக்கெடுக்கும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். கூட்டு தொழில் செய்ய எண்ணம் இருப்பவர்கள் சற்று ஒத்தி வைப்பது நல்லது. இந்த நாளில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வழக்குகளில் வெற்றி உண்டு. இன்று விநாயக பெருமானை வழிபாடு செய்து சிதறு தேங்காய் உடைக்கவும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்தாலும் பெரிதளவுக்கு எந்தவித பாதிப்புகளும் இல்லை. இன்றைய நாளில் கன்னிராசி நேயர்கள் மகாவிஷ்ணுவின் வழிபாடு மற்றும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் செய்யலாம்.
துலாம் ராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார். பாக்கியத்தில் சந்திரன் இருப்பதனால் இன்றைய நாளில் துலாம் ராசி அன்பர்களுக்கு வெற்றி நிச்சயம் உண்டு. விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக இருப்பதனால் கவனம் தேவை. இன்று பச்சரிசி தானம் செய்வதும் மற்றும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதும் துலாம் ராசி நேயர்களுக்கு காரியத்தில் வெற்றி கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. ஏழாம் இடத்தில் குரு பகவான் இருப்பது காதலில் வெற்றி அடையலாம். எட்டாம் இடத்தில் சந்திரன் செவ்வாயுடன் இருப்பது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைகிறது. இன்று முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்வது உங்களுக்கு எண்ணிய காரியத்தில் வெற்றி கிடைக்கும். தனுசு ராசி நேயர்கள், அலைச்சல்கள் அதிகமான நாளாக அமைகிறது. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாயுடன் இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கேதுவுடன் புதனுடன் இருப்பதனால் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வேலை விஷயத்திலையும் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த மனவேதனைகள் மாறும் என்று இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையினுடைய வழிபாடு சிறந்தது. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல மாதங்களாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு மனக்கசப்பு நண்பர்களிடத்திலேயோ அல்லது உறவினர்களிடத்திலேயோ மாறி நட்புகள் அதிகமாகும். மகர ராசி நேயர்களுக்கும் இன்று உயர் அதிகாரிகளிடத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கும்பராசி நேயர்கள், உடல் ஆரோக்கியங்கள் மேம்படும். குழந்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று கடன் வசூல் செய்வது உங்களுக்கு லாபமாக அமையும். புதிய தொழில் தொடக்கங்களும் வெற்றியை தரும். இன்றைய நாளில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி படித்து அர்ச்சனை செய்வது சிறப்பு. மீனராசி நேயர்கள், இன்று எதிர்பாராத உறவினர்களின் வருகை உங்களுக்கு நன்மையை தரும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, விற்பது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முடிவுகள் நன்மையை தரும். மீனராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் மற்றும் தூக்கமின்மை இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். மீனராசி நேயர்களுக்கு இன்று அன்னதானங்கள் செய்து துவரம் பருப்பு தானம் செய்து அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
காதல் திருமணத்திற்கு ஜாதகம் பார்ப்பது அவசியமா?
அவசியமே இல்லை. காதலுக்கு எதுக்கு ஜாதகம் பார்க்கணும்? ஆனால் இன்றைக்கி வந்து ட்ரெண்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஃபீஸில் வந்து காதலிச்சிடுறாங்க.
இல்லை ஸ்கூல் டேஸ்லேருந்தே தெரியும், காலேஜ் டேஸ்லேருந்தே தெரியும், ஸோ டென் இயர்ஸ் லவ், இப்போ இந்த ட்ரெண்ட் எல்லாம் அப்படி தான் இருக்குது. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களே வந்து ஜாதக பொருத்தம் பார்க்குறாங்க, பெற்றோர்களுக்கு தெரியறதில்ல. அப்புறம் அவங்க வந்து ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது காதலுக்கு எதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா, இல்லை வீட்டில் கேட்பாங்க, வீட்டில் போய் வேறு இடத்துல பார்ப்பாங்க, அதனால் நாங்கள் வந்து முன்னாடி பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இன்றைக்கி காதலிக்கிறவங்கெல்லாம். காதலுக்கு வந்து நீங்கள் காதலிக்கிறீங்க அப்படின்னா ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பொருத்தத்தில் மனப்பொருத்தம் தான் மெயினு. மனப்பொருத்தம் இருக்குது அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் இருந்தால் தாராளமாக நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம். பட் என்னதான் காதல் வாழ்க்கையில் நம்ம ஜாதகம் பார்க்கலை அப்படின்னா கூட என்னோட தனிப்பட்ட அட்வைஸ், அந்த ஏழாம் இடம் எட்டாம் இடம் பார்த்துக்கோங்க. ஏதாவது பரிகாரங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் பண்ணுங்க. ஜென்ரலி என்ன சொல்லுவாங்கன்னா, காதல் திருமணங்களுக்கு பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் இன்றைய ட்ரெண்டில் நீங்கள் காதல் திருமணம் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஜாதகத்தை பார்த்து ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் சரி செய்து கல்யாணம் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம்ங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். இன்று முருகனின் அருளால் அனைவருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.